நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை சார்பில் செஞ்சி வட்டாரத்தில் சிறு வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் தோட்டக்கலைத்துறை சார்பில் பயனாளிகளுக்கு காய்கனி விற்பனை வண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி, விவசாயிகளுக்கு பாசன இயந்திரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி செஞ்சி வேளாண்மை விரிவாக்க மைய அலுவலகத்தில் நடைபெற்றது. செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ கலந்து கொண்டு தேசிய தோட்டக்கலை இயக்கம் திட்டத்தில் ஏழு நபர்களுக்கு இரண்டு லட்சத்து பத்தாயிரம் மதிப்பிலான காய்கனி விற்பனை வண்டிகளையும் இரண்டு புள்ளி பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சொட்டு நீர் பாசன இயந்திரத்தினையும் முப்பத்தி ஆறாயிரம் மதிப்பில் தெளிப்பு நீர்ப்பாசன உபகரணங்களும் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் காய்கறி விதைகள் மற்றும் வேளாண் இடுபொருட்களை விவசாயிகளுக்கு வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் அரங்க ஏழுமலை, தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குநர் சுகந்தி, தோட்டக்கலை அலுவலர்கள் தொண்டரணி பாஷா, விவசாயிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.